PUDUVAI KURAL செய்திகள். புதுச்சேரி நைனார் மண்டபத்தில் ரூபாய் 20,38,000 செலவில் MLA சம்பத் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதியில் நைனார் மண்டபம் தென்னஞ்சாலை ரோட்டில் அமைந்துள்ள கழிவுநீர் வாய்க்காலில் பழுதடைந்த RCC Slabக்கு பதில் MS Gratting அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 20,38,000 செலவில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணே இங்க பாருங்கண்ணே, அண்ணே இங்க பாருங்க.